அனைவருக்கும் வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. மாடு வந்து மூன்றாம் ஈத்து கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து 30 நாட்கள் வந்து நிறைவாயிருச்சுங்க. கிடாரி கன்று தான் போட்டிருக்குதுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 8 லிட்டர் கறவை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான கிடாரி கன்று மாடுங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து 30,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் மாட்டுக்காரரை டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே கேட்டாலும் சேஃபாக இறக்கி கொடுத்துர்லாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க. கன்று போட்டு 30 நாட்கள் ஆகுதுங்க. கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. சேலம் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விலை வந்து 30,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கான சப்போர்ட்டை கொடுங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.